அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றும் நாங்கள் கிதாபா பாடத்திலே இருக்கின்றோம். அல் முஸ்தவல் அவ்வல், முதலாவது தரத்திலே நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு செல்வோம். அதிலே நான்காவது புத்தகம் தஅலீமுல் கிதாபா, அந்த புத்தகத்திற்கு செல்கிறோம். அதிலே இரண்டாவது பாடத்திற்கு நாங்கள் இப்போது செல்லலாம். ஏற்கனவே முதல் பாடத்தை பார்த்திருக்கிறோம், அத்தர்சுத்தானி. இரண்டாவது பாடம் ஹுரூஃபுல் மத், மத்துடைய ஹர்ஃபுகள். அதாவது அரபு மொழியிலே நாங்கள் த என்று சொல்லுவோம். த, அ, ஃப, க, இது நாங்கள் மத்தில்லாமல் சுருக்கமாக சொல்வது. அதனை நாங்கள் நீட்டும் பொழுது உதாரணமாக த என்பதை த என்று நீட்டுவோம். ஃப, லா, மா, இவ்வாறு நாங்கள் ஒரு சொல்லை நீட்டுவோம். அவ்வாறு நீட்டுகின்ற பொழுது நாங்கள் மத்துடைய ஹர்ஃபை பயன்படுத்துவோம். மூன்று ஹர்ஃபுகள் இருக்கின்றன மத்துக்கு. மத்துடைய ஹர்ஃபுகள் மூன்று. ஒன்று அலிஃப். அதாவது நாங்கள் ஃபத்ஹாவை நீட்டும் பொழுது நாங்கள் அலிஃபை பயன்படுத்துவோம். த என்கிறத நாங்கள் தா என்று சொல்வோம். ஃப என்றிருப்பதை ஃபா, அலிஃப், அதற்கு பின்னால் அலிஃபை நாங்கள் பயன்படுத்தி ஃபா என்று சொல்வோம். இதற்குத்தான் நாங்கள் மத்து என்பது. எனவே ஒரு ஃபத்ஹாவை நீட்டும் பொழுது நாங்கள் அலிஃபை பயன்படுத்தி அதை நீட்டுவோம். உதாரணமாக தமிழிலே நாங்கள் அ என்று சொல்லுவோம், அதற்கு ஆ என்று சொல்லுவோம். ஆனா ஆவண்ணா என்று சொல்வார்கள், உங்களுக்கு தெரியும். அதே போன்று நாங்கள் அ என்பதை தமிழிலே நாங்கள் அதை நீட்டி சொல்வதற்கு இன்னொரு தமிழெழுத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் அரபியிலே ஒரே எழுத்தை தான் நாங்கள் அதை அலிஃபை அதற்கு பின்னால் கொண்டு வந்து நீட்டுகிறோம். அதே போன்று தி து என்றிருந்தால் அதனை நாங்கள் நீட்டுகின்ற பொழுது தூ என்று நீட்டுவோம். அவ்வாறு நீட்டுவதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் வாவை பயன்படுத்துகிறோம். வாவ், து. எனவே ஒரு சொல்லுக்கு, ஒரு ஹர்ஃபுக்கு தம் இருந்தால் அந்த தம்மை நாங்கள் மத்து செய்ய வேண்டும் என்றால், நீட்டி சொல்ல வேண்டும் என்றால், நான் அதற்கு பின்னால் வாவை நாங்கள் கொண்டு வந்து து என்றிருப்பதை தூ, ஃபு என்றிருப்பதை ஃபூ, இவ்வாறு நாங்கள் நீட்டுவோம். அதே போன்று ஒரு ஹர்ஃபுக்கு, அதாவது அரபியிலே நாங்கள் ஹர்ஃப் என்று சொன்னால் எழுத்து, ஒரு ஹர்ஃபுக்கு கஸ்ரா இருந்தால், உதாரணமாக தி என்றிருந்தால் அதை நீட்டுவதற்கு நாங்கள் தி என்று சொல்வோம். அது ரி என்றிருந்தால் அதை நீட்டுவதற்கு ரி, மி என்றிருந்தால் அதை நீட்டுவதற்கு அதுக்கு பின்னால் யாவை கொண்டு வந்து சுக்கூன் பெற்ற ஒரு யாவை கொண்டு வந்து மீ என்று சொல்வோம். எனவே மத்துடைய ஹர்ஃபுகள் எல்லாமே சுக்கூன் பெற்றிருக்கும். நீங்கள் இதை ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். சில நேரம் மத்துடைய ஹர்ஃபுகள் எல்லாமே சுக்கூன் பெற்றிருக்கும். மத்துடைய ஹர்ஃபுகள் என்பது இங்கே உங்களுக்கு சிவப்பு நிறத்திலே காட்டப்பட்டிருக்கிறது. பிரக்கெட்டுக்குள், அடைப்புக்குறிக்குள் ஒன்று அலிஃப், அடுத்தது வாவ், அடுத்தது யா. எனவே அலிஃப் எப்போது வரும் என்றால் ஃபத்ஹா உள்ள ஒரு ஹர்ஃபுக்கு பின்னால் வரும். ஒரு ஹர்ஃபுக்கு ஃபத்ஹா இருக்கும், அதற்கு பின்னால் நாங்கள் அலிஃபை பயன்படுத்தி நீட்டலாம். அலிஃப் வேறு இடங்களிலே வராது, அந்த இடத்தில் மட்டும்தான் அலிஃப் என்பது வரும். அதே போன்று வாவ் என்பது சுக்கூன் பெற்றிருக்கும், அலிஃபும் சுக்கூன் பெற்று தான் எப்போதும் இருக்கும். வாவுக்கு எல்லா ஹரக்கத்துக்களும் வரும். ஆனாலும் மத்துடைய வாவ் என்று நாங்கள் எப்போது சொல்வோம் என்றால் அந்த வாவுக்கு சுக்கூன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அதற்கு முன்னால் உள்ள ஹர்ஃபுக்கு தம்மா இருக்க வேண்டும். து என்றிருப்பதை அதற்கு பின்னால் நாங்கள் சுக்கூன் பெற்ற ஒரு வாவை கொண்டு வந்து து என்று சொல்கின்றோம். எனவே அதே போன்று யா, இதுவும் மத்துடைய ஹர்ஃப். அதை நாங்கள் சுக்கூன் பெற்ற யாவை எப்போது மத்துடைய ஹர்ஃப்னு சொல்வோம் என்றால் அதற்கு முன்னால் உள்ள ஹர்ஃபுக்கு கஸ்ரா இருக்க வேண்டும். உதாரணமாக பி என்றிருப்பதை மி என்றிருப்பதை நாங்கள் நீட்டுகின்ற பொழுது மீ பி என்று சொல்வோம். எனவே இங்கே நீங்கள் மத்துடைய ஹர்ஃபுகளை பார்க்கின்றீர்கள். இங்கே முக்கியம் என்னவென்றால் நீங்கள் இதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பல எழுத்துக்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. முதல் வரிசையை நீங்கள் பாருங்கள், தா என்றிருக்கிறது, தா. அதற்கு கீழால் தார் என்றிருக்கிறது, தா தார். இரண்டாவதாக தா என்றிருக்கிறது, தா தா. அதற்கு கீழால் தாத் என்று ஒரு கலிமாவை உங்களுக்கு தந்திருக்கிறார். கலிமா என்றால் சொல். கீழே தரப்பட்டிருப்பது சொல், மேலே அந்த ஹர்ஃபை காண்பித்திருக்கிறார்கள். அதே போன்று ராவை பாருங்கள், ரா, ராவுக்கு பின்னால் அலிஃப் இருக்கிறது. எனவே அது மத்துடைய எழுத்து. நாங்கள் ர என்று சொல்ல மாட்டோம், ரா என்று சொல்வோம். அதற்கு உதாரணம் ரான் என்று தந்திருக்கிறார்கள். ஜ ஜா ஜா ஜ என்று சொல்ல மாட்டோம். ஃபத்ஹா மட்டும் இருந்தால் ஜ என்றோம். அதுக்கு பின்னால் மத்துடைய அலிஃப் இருப்பதனால் ஜா என்று சொல்கிறோம், நீட்டுகிறோம் ஜா. அதற்கு ஒரு உதாரணம் தான் ஜார், ஜார். அடுத்ததாக நீங்கள் பாருங்கள், பா, பா என்ற ஒரு ஹர்ஃபை காண்பித்திருக்கிறார்கள். அதற்கு கீழால் பாத். எனவே பாவுக்கு பிறகு ஒரு அலிஃப் வந்திருக்கிறார், மத்துடைய அலிஃப் என்றால் பாவுக்கு அலிஃப் என்றாலே எப்போதுமே மத்துடையதாகத்தான் இருக்கும். ஹம்சா அல்ல, அலிஃப் என்பது மத்துடைய எழுத்து. அதே போன்று தா, தாப், ஜா, ஜார், சா, சால். அதே போன்று பாருங்கள், தாம், தாம், தாம என்று சொல்லலாம். அல்லது ஷாப், ஜாத், ஃபாஸ், நால், தாஸ், ராஸ், மால். இதில் எல்லாமே ஃபத்ஹா இருக்கின்றது ஒரு ஹர்ஃபுக்கு, அதற்கு பிறகு அலிஃப் இருக்கிறது. எனவே இவைகள் மத்துடைய ஹர்ஃபுகள். இரண்டாவது வாவுக்கு நாங்கள் வருவோம். அதற்கு உதாரணங்கள் து, ஜூ, ரு என்று தந்திருக்கிறார்கள். அதற்கு கீழால் அதற்குரிய கலிமாக்களை தந்திருக்கிறார்கள். தூர், ஜூர், ரூஸ். பாருங்கள், பூ, பூ, பூம், ஜூ, ஜூத், சூ, சூஸ், ரூம், நூர், சூர், ஃபூல், தூன், கூப். இவைகளெல்லாம் மத்துடைய ஹர்ஃபுகளை கொண்ட கலிமாக்கள். யாவை பாருங்கள், ரி, தி, ஜி. ரீக்கு தாரி, ஜிதி இல்லாட்டி ஜாதி. அடுத்ததாக ராசி, ரா, ராசி. எனவே இங்கே யா சுக்குன் பெற்றிருக்கு, அதுக்கு முன்னால் கெஸ்ரா இருக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், பி, பாபி. பிக்கு உதாரணம் பாபி. அங்கே பி கடைசியாக ஒரு பா இருக்கிறது, அதற்கு பிறகு ஒரு யா இருக்கிற, சுக்குன் பெற்ற ஒரு யா இருக்கிறது. எனவே ஒரு ஹர்ஃபுக்கு கெஸ்ராவும் அதற்கு பிறகு சுக்குன் பெற்ற யாவும் வந்தால் அது மத்துடைய எழுத்து, நாங்கள் அதை நீட்டுவோம். பி, பாபி என்று சொல்ல மாட்டோம், பாபி. மீ, சாமி, சி, ராசி, பீர், ஜீர், பீத், தீன், ஜீர், ரீம். அடுத்ததாக தத்ரீப் பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் செய்யலாம். இங்கே இக்ரா மாயலி, வரக்கூடிய சொற்களை வாசி. ثم اكتب الحرف الناقص, குறைவாக இருக்கக்கூடிய ஹர்ஃபை ஃபீமா பஅதஹு, அதற்கு பின்னால் குறைவாக இருக்கக்கூடிய ஹர்ஃபை எழுது. ஒரு சொல்லை தந்திருக்கிறார்கள், கீழே ஒரு இடைவெளியை விட்டிருக்கிறார்கள், ஒரு ஹர்ஃபை குறைத்திருக்கிறார்கள். அந்த குறைவாக இருக்கக்கூடிய ஹர்ஃபை நீங்கள் பூரணப்படுத்தி எழுத வேண்டும். தார், ரான், தூர் இதிலெல்லாம் ஒரு ஹர்ஃபை இடையில விட்டிருக்கிறார்கள், அதை பூரணப்படுத்தி நீங்கள் எழுத வேண்டும். அதே போன்று ஜூத், ரீம், பீர். அடுத்து கீழே நாமி, ஜூரி, ஜூதா, இந்த இங்கே விடப்பட்டிருக்கக்கூடிய சொற்களை, விட்டிருக்கக்கூடிய ஹர்ஃபுகளை நீங்கள் எழுத்துக்களை எழுத வேண்டும்.